தமிழகத்தில் காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் டெங்கு காய்ச்சலால் தினமும் 70 பேர் வரை பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அத்துடன் இந்த ஆண்டில் இதுவரை டெங்கு பாதித்தவர்களில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர் என பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. சிவகங்கை அடைக்காட்டூர் இருதய ஆண்டவர் சர்ச்சில் அரசு நிதியில் நடக்கும் புனரமைப்பு பணிகளை முதல்வர் ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்துள்ளார். இது அப்பட்டமான மதவாத அரசியல். தேர்தலில் திமுக பெற்ற வெற்றியை கிறிஸ்துவர்கள் போட்ட பிச்சை என்று பாதிரியார் ஒருவர் பகிரங்கமாக கூறினார். தற்போது மக்கள் வரி பணத்தை நிதியாக வழங்கி சர்ச்சுகளில் புனரமைப்பு பணிகள் அரசு சார்பில் நடத்தப்படுகிறது. அதில் ஒரு பணியை முதல்வர் ஸ்டாலின் நேரில் சென்று ஆய்வு செய்துள்ளார். இந்து அறநிலைத்துறை பிடியில் சிக்கி கோவில்கள் சீரழிந்து வருகின்றன. பல கோயில்கள் ஒரு கால பூஜைக்கு வழியின்றி உள்ளன. வருவாய் வரும் கோவில்களில் மட்டும் அங்குள்ள நிதியை எடுத்து செலவு செய்துவிட்டு அரசு நிதியில் செய்தது போல் திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டுகிறது. இந்து பண்டிகை, இந்து கோவில்கள் என்றால் மட்டும் அவருக்கு பகுத்தறிவு குறுக்கே வந்து தடுக்கிறது. இஸ்லாமிய மாணவர்கள் 10 பேர் வெளிநாடு சென்று பயில 3.60 லட்சம் கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்தை ஸ்டாலின் வழங்கினார். இது போன்ற அவரது நடவடிக்கைகள் அவர் மதசார்பற்றவராக இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது. முதல்வர் ஸ்டாலின் நடுநிலையோடு நடப்பார் என எதிர்பார்ப்பது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதாகும். இந்துக்கள் 85% மேல் இருந்தும் மரியாதை இல்லை. ஆனால் 15% குறைவாக உள்ள சிறுபான்மையினர் ஓட்டுக்காக அவர்களின் ஏவலாளாக திமுக செயல்படுகிறது. இந்துக்கள் ஒன்றிணைந்து இந்துக்களை மதிப்பவருக்கு மட்டுமே ஓட்டளிக்க வேண்டும். அதுதான் வருங்காலத்திற்கு நமக்கு பாதுகாப்பு என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் நடந்த அரசு விழாவில் முடிவுற்ற திட்டப்பணிகளை துவக்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசிய ஸ்டாலின், தமிழக மீனவர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சினை இலங்கை கடற்படை தாக்குதல். இதனை தொடர்ந்து கண்டிக்கிறோம், போராட்டம் நடத்துகிறோம். ஆனால் மத்தியில் ஆளும் பாஜக அரசு நம் மீனவர்களை காப்பாற்ற எதுவும் செய்யவில்லை. கச்சத்தீவை மீட்பதுதான் சரியான தீர்வாக அமையும் என்று தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளோம். இதை வைத்து இலங்கை அரசுக்கு மத்திய அரசு ஒரு கோரிக்கை வைத்திருக்க வேண்டும். அதை செய்யக்கூட பாஜக அரசு மறுக்கிறது. இலங்கை சென்ற பிரதமர் மோடியும் இதை வலியுறுத்த மறுக்கிறார். தமிழக மீனவர்கள் என்றால் மட்டும் அவர்களுக்கு இளக்காரமாக போய்விட்டது. நாம் இந்தியர்கள் இல்லையா? தமிழர்கள் என்றாலே பாஜக அரசுக்கு ஏன் கசக்கிறது? ஜிஎஸ்டியால் நிதி உரிமை போய்விட்டது. நிதி பகிர்விலும் ஓரவஞ்சனை. சிறப்பு திட்டம் எதையும் அறிவிக்க மாட்டார்கள். பள்ளி கல்விக்கான நிதியை தரமாட்டார்கள். பிரதமர் பெயரில் இருக்கின்ற மத்திய அரசு திட்டங்களுக்கு நாம் தான் படியளக்க வேண்டும். இதெல்லாம் போதாது என்று நீட், தேசிய கல்விக் கொள்கை என்று கல்வி வளர்ச்சிக்கும் தடை, கீழடி அறிக்கைக்கு தடை, எல்லாவற்றிற்கும் மேல் தொகுதி மறுவரை, இப்படி தமிழகத்துக்கு வஞ்சம் செய்வதையே மத்திய அரசு வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது என தெரிவித்துள்ளார்.
அவர்களுக்கு இலக்கணமாக போச்சு.
நாம இந்தியர்கள் இல்லையா? தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே ஒன்றிய பாஜக அரசுக்கு ஏன் கசக்கிறது? தமிழ்நாடு மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை எப்படியெல்லாம் காட்டுறாங்கன்னு நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இல்லை. ஜிஎஸ்டியால நிதி உரிமை போச்சு, நிதி பகிர்வுகளையும் ஓரவஞ்சன, சிறப்பு திட்டம் எதையும் அறிவிக்க மாட்டாங்க, பள்ளி கல்விக்கான நிதியை தரமாட்டாங்க, பிரதமர் பேரில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு நாம தான் படியிறக்கணும். இதெல்லாம் போதாதுன்னு நீட், தேசிய கொள்கையினை கல்வி வளர்ச்சிக்கும் தடை, கீழடி அறிக்கைக்கு தடை, எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரையறை. இப்படி தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்வதையே ஒன்றிய பாஜக அரசு வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது.
அரியலூர் காட்டுப்பிரிங்கியம் அடுத்த பாலக்கரையை சேர்ந்தவர் முத்துவேல். இவர் தனக்கு சொந்தமான நிலத்தை பேரன் கோகுலுக்கு எழுதி வைத்தார். ஏற்கனவே அவரது நிலத்தின் வழியாக ஊர் மக்கள் சென்று வந்தனர். நிலம் பேரன் பெயருக்கு மாறியதும் அவர் ஊர் மக்கள் தனது இடத்தின் வழியாக செல்வதை தடுத்தார். இதனை எதிர்த்த ஊர் மக்கள் அந்த வழியாகத்தான் செல்வோம் என்றனர். இது குறித்து கோகுல் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். தனிநபருக்கு சொந்தமான நிலத்தை ஊர் மக்கள் பொது பாதையாக பயன்படுத்தக்கூடாது என தீர்ப்பு வந்தது. இதையடுத்து தனது இடத்தை சுற்றி வேலியும் அமைத்தார் கோகுல். ஆனால் ஊர் மக்கள் விடுவதாக இல்லை. வேலியை அகற்றிவிட்டு அந்த வழியாகத்தான் செல்வோம் என அறிவித்தனர். ஊர் மக்களுடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் சேர்ந்து கொண்டனர். அக்கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் நாகராஜன் தலைமையில் சர்ச்சைக்குரிய பாதையில் பேரணி நடந்தது. பதற்றமான சூழல் நிலவியதால் அங்கே போலீசார் குவிக்கப்பட்டனர். போலீஸ் பாதுகாப்பையும் மீறி கோகுலுக்கு சொந்தமான இடத்தில் போடப்பட்ட வேலியை ஊர் மக்கள் அடித்து நொறுக்கினர். அவரது வீட்டின் கூரைகளை உடைத்து தரைமட்டமாக்கினர். போலீசார் இதனை தடுக்க முற்பட்ட போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து ஸ்பாட்டுக்கு வந்த டிஎஸ்பி சந்திரன் கோர்ட் உத்தரவுப்படி நிலம் அதன் உரிமையாளருக்கு சொந்தம், மக்கள் கருத்து தெரிவிக்க விரும்பினால் கோர்ட் வழக்கு தொடரலாம் என்றார். சமாதானம் பேசியும் விலக மறுத்தவர்களை போலீசார் இழுத்து சென்று கைது செய்தனர்.
இந்தியாவுக்கு சொந்தமான காஷ்மீரின் ஒரு பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ளது. அதை மீட்பதற்கான முயற்சிகளில் இந்திய அரசு ஈடுபட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதி என மத்திய அரசு பலமுறை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நிலவும் பொருளாதார நெருக்கடி, அடிப்படை வசதிகள் இல்லாது பாகிஸ்தான் அதிகாரிகளின் சுரண்டல் ஆகியவற்றை கண்டித்து அங்கு பல இடங்களில் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இதற்கு அவாமி அதிரடி குழு தலைமையேற்று வருகிறது. மக்களின் போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாததால் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச் சூடு நடத்தியது. இதில் பல பேர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமானோர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் இதனை கண்டு அஞ்ச மாட்டோம், எங்களின் போராட்டம் தொடரும் என போராட்டக்காரர்கள் அறிவித்துள்ளனர். இதனிடையே மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பல இடங்களில் போராட்டம் நடந்து வருவதையும் அதில் பாகிஸ்தான் அதிகாரிகள் காட்டும் கொடூரம் குறித்தும் எங்களுக்கு தகவல் வருகின்றன. சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள பகுதிகளில் இருந்து வளங்களை கொள்ளையடிப்பதும் பாகிஸ்தானின் அடக்குமுறை அணுகுமுறையுமே இதற்கு காரணம் என நாங்கள் நம்புகிறோம். அங்கு நடக்கும் கொடூர மனித உரிமை மீறல்களுக்கு பாகிஸ்தான் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
We have seen reports on protests in several areas of Pakistan occupied Jammu and Kashmir, including brutalities by Pakistani forces on innocent civilians. We believe that it is a natural consequence of Pakistan's oppressive approach and systemic plundering of resources from these territories, which remain under its forcible and illegal occupation. Pakistan must be held accountable for its horrific human rights violations.
உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் தொண்டர் ஆரியன் மிஸ்ராவின் சர்ச்சைக்குரிய தசரா விழா பேனரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், ஸ்ரீராமர் அநீதிக்கு எதிராக, ஏழைகளுக்காக, சுரண்டலுக்கு எதிராக உண்மையை நிலைநாட்ட செயலாற்றியவர். தற்போதைய காலத்தில் ராமரின் பாதையில் நடப்பவர் ராகுல் காந்தி. வாக்கு திருட்டு, பணவீக்கம், வேலையின்மை மற்றும் ஊழல்தான் நவீன ராவணன். அதை எதிர்த்து உபியின் காங்கிரஸ் தலைவர் அஜய் ராயும் ராகுல் காந்தியும் 2027 வெற்றி பெற்று காங்கிரஸ் கொடியை ஏற்றுவார்கள் என தெரிவித்துள்ளார்.
जो अन्याय के विरुद्ध लड़े वो राम, जो गरीब शोषित वंचित की बात करे वो राम, जो असत्य पर सत्य की जीत को स्थापित करे वो राम, जो नफरत को मिटाए और मोहब्बत को आगे बढ़ाए वो राम। तो आज के दौर में इसके रूप में हम राहुल गांधी जी को देखते हैं, जो राम जी के पदचिन्हों पर चलने का कार्य कर रहे हैं और उत्तर प्रदेश में उनका साथ देने के लिए, जैसे राम जी का साथ लक्ष्मण जी ने दिया, वैसे ही अजय राय जी उत्तर प्रदेश में एक बेसहाय जो जिसको साथ अत्याचार अन्याय हो रहा है, अध्यक्ष जी वहां पहुंच रहे हैं।
நாடு முழுவதும் கிராமப்புறங்களில் உள்ள வீடுகளுக்கு நேரடியாக குழாய்கள் மூலம் குடிநீர் வழங்கும் jaljeevan மிஷன் திட்டத்தில் முறைகேடு, தரம் குறைவு, தாமதம் போன்ற புகார்கள் எழுந்தால் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைக்கும்படி மத்திய அரசின் உயர் அதிகாரிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார்.
காசாவில் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் கடுமையாக தாக்கி வருகிறது. இந்த போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. சமீபத்தில் அமெரிக்கா சென்றுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசியிருந்தார். அப்போது காசாவில் போரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தை ஏற்க அவர் சம்மதம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அந்த ஒப்பந்தம் ஹமாஸ் அமைப்பினருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தற்போது ஹமாஸ் அமைப்பு ட்ரம்ப் திட்டத்தினை ஏற்று இஸ்ரேல் பிணைக்கைதிகள் அனைவரையும் விடுவிக்க சம்மதித்துள்ளது. தற்போது இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த முயற்சி இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் காசாவில் குண்டுவீச்சு தாக்குதல் நடத்துவதை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். கர்நாடகாவில் டிசம்பர் மாதம் நடைபெறவுள்ள தேசிய குத்துச்சண்டை போட்டிக்கு தமிழகம் சார்பில் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் மாணவி லத்திகா கரண் 19 வயது பிரிவில் விளையாட தகுதி பெற்றுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து முதல் முறையாக தேசிய குத்துச்சண்டை போட்டிக்கு விளையாட தகுதி பெற்றவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.